பட்டு மாசாலா வாசனை அப்படியே அத்து கோர்க்குது, அவ்வளோ வாசனை நம்மளை சுண்டு இழுக்குது. ஒரே மாம்பழத்தில் 3 கலர். ஒரு இருக்கிறதுலே பெஸ்ட் மாம்பழம் காட்டுறேன் வா அப்படின்னு இருக்காரு, அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு மேங்கோ ஃபெஸ்டிவல், அதாவது இந்தியன் மேங்கோ ஃபெஸ்டிவல் கிடையாது, இது வந்து எஜிப்சியன் மேங்கோ ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கோம். இது வந்து சவுதி அரேபியாவில் ஜித்தாவில் முதல் முறையாக எஜிப்திலேருந்து இம்போர்ட் பண்ணி அவங்க சொந்தமாக செய்கிறாங்க. அது ஃபெஸ்டிவலாகவே செய்கிறாங்க. என்னென்ன மாம்பழம் வச்சுருக்காங்க, என்னென்ன விலையில் வச்சுருக்காங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ்லேயே அவங்க வச்சுருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட் எடிஷனாக எஜிப்சியன் மேங்கோ, அதுதான் ஃபோன் நம்பரு. அப்படிங்கிட்டு வந்தோம்னா சரியான வாசனை, மாம்பழம் செம்ம வாசனையாக இருக்குது. ஒரு கர்ட்டூன் 20 ரியாலுங்கிறாங்க. அப்படி என்ன ஏதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து மேங்கோ 2, 4, 6 பழம் வச்சுருக்காங்க, 20 ரியாலுங்கிறாங்க. ஏறத்தாழ இந்த 6 பழமும் ஒரு 3 கிலோ வரும். பட்டு மாசாலா வாசனை அப்படியே அத்து கோர்க்குது, அவ்வளோ வாசனை நம்மளை சுண்டு இழுக்குது. ஒரே மாம்பழத்தில் 3 கலர், பச்சை, வைலட்டு, எல்லோ, இப்படி 3 கலர் உள்ள மாம்பழங்கள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்க நேரடியாக எகிப்திலிருந்து மக்களுக்காக இங்கே கொடுக்குறாங்க. இன்னும் அடுத்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு மாம்பழத்தை காட்டுறேன் பாருங்க. இங்கே வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கும் வச்சுருக்காங்க, கத்தி கொடுத்துருக்காங்க, நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கலாம் இப்போ வந்தால். இது ஒரு வகையான வச்சுருக்க மாம்பழம் வச்சுருக்காங்க. அதைசும் கிரீம்சன்
Crimson. Crimson. 10 ريال. 10 ريال.
10 ரியால், 10 ரியால்.
10 ريال.
ஸோ இது வந்து 10 ரியாலாம் கர்ட்டூனு. கிரீம்சனா ஃபி கொய்ஸ் மாஷல்லா 10 ரியாலாம். அதே மாதிரி இங்கிட்டு கொஞ்சம் மாம்பழம் வச்சுருக்காங்க. இது வந்து எப்படின்னா 6 பாக்ஸு, அதாவது 6 பாக்ஸு 100 ரியால் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து மாம்பழத்து பேர் வந்து ஐஸ்கிரீம் மாம்பழம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வாழைப்பழம் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிருக்கு மாம்பழம்.
பழத்துருங்க.
ஆ பழுத்திருக்கா? ஆமாங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷு ஸ்டாக்கு. இப்படி அப்படியே கண்டெய்னர் வெளியே நிற்கிது. இந்த கண்டெய்னர்லேருந்து அப்படியே இறக்கி அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து காய் மாதிரி இருக்குது, ஆனால் மாம்பழம். எவ்வளோன்னு கேட்டேன், 20 ரியால் அப்படின்னு போட்டிருக்காங்க. நேரடியாக எகிப்திலேருந்து மக்களுக்காக நாங்கள் தர்றோம், இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வருஷம் இந்த எடிஷன் நாங்கள் பண்ணுறோம், சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது எங்கே இருக்குது, எவ்வளவு காலம் இருக்கும் இன்னும் அப்படின்னு எல்லா விஷயமும் வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். இன்னும் அடுத்த மாம்பழம் செக்ஷனுக்கு போவோம். இது ஒரு வகையான பழமாக இருக்குது. இது வந்து 20 ரியால் கரணும் போட்டிருக்காங்க. அது First குல்லு ஸ்வீட் هذا مرة مرة sweet.
Boston. كله sweet.
أيوه واحد.
أكثر واحد sweet فس وعويس.
أيوه. فس وعويس في هنا؟ وين موجود هذا؟ شوف شوف. பட் மாஷால்லா வாசனை அப்படியே அத்து கோர்க்குது. அவ்வளோ வாசனை நம்மளை சுண்டி இழுக்குது. ஒரே மாம்பழத்தில் 3 கலர். ஒரு இருக்கிறதுலே பெஸ்ட் மாம்பழம் காட்டுறேன் வா அப்படின்னு இருக்காரு. அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ மிகச்சிறந்த பழம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெட்டியில் இருக்கிறது பூரா இந்த பழம் தான் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு 35 ரியாலு ஒரு பாக்ஸு அப்படின்னாங்க. இருக்கிறதுலே எங்கள்கிட்ட உள்ளதுலே ஒரு 30 வகையான மாம்பழம் வச்சுருக்கோம், ஒரு மிகச்சிறந்த மாம்பழம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட இன்னும் இதே கேட்டகரியில் இதோட கொஞ்சம் பெருசாக இன்னொரு வகை வச்சுருக்காங்கிறாங்க. அதையும் மாமா அஹுய் அதைசும் அதை நேம் ஃபஸ் பஸ் ஃபஸ் அதைசும் ஃபஸ்.
فس.
இது பேர் ஃபஸ்ஸா. ஓகே, சுக்கரனா 5 ரியால் அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதைசும் அவேஸ், இது வந்து அவேஸ் அப்படிங்கிறாங்க. இதுவும் நல்லா இருக்கும். கம் கத்துனாத. இது வந்து 6 பாக்ஸ் கொண்டு வந்து 100 ரியால் அப்படிங்கிறாங்க. ஜீப் நூஸ் தலதா கருத்து ஜீப் 3 கர்ட்டூன் வாங்கிக்கலாமா? 3 கர்ட்டூனும் 50 ரியால் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனுடைய லொக்கேஷன் கடைசியில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். இது எப்போ வரை இருக்குங்கிறது வீடியோ கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து இவங்க வந்து ஃப்ரெஷ் மாம்பழத்தில் ஃப்ரெஷ் மாம்பழம் வெட்டி வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ் மாம்பழம் பால் போட்டு ஐஸ்கிரீம் செய்கிறாங்க. ஓ, அதே மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க மஞ்சள் கலர் மாம்பழம். நம்ம பச்சை தான் பார்த்தோம், ஆனால் இங்கே வந்து மஞ்சள் கலரில் மஞ்சள் மஞ்சேர்னு மாம்பழம் வச்சுருக்காங்க. மஞ்சளும் கொஞ்சம் கருப்பும் கலந்த மாதிரி இருக்குது. வாசனை அத்து கோர்க்குது. இது வந்து 6 கர்ட்டூன் 100 ரியால். அதே மாதிரி இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து 15 ரியால் காட்ட சொன்னாங்க. அதை இசுமா ஹோய் சுக்கரி. இது வந்து பேர்ச்சம்பழத்தில் சுக்கரி இருக்கிற மாதிரி இதில் சுக்கரி இருக்கும் போல். இது வந்து கர்ட்டூன் 15 ரியால் சொல்கிறாங்க. இது சுக்கரியா, இந்த மாம்பழத்துக்கு பேர் சுக்கரியா. பட் மாம்பழம் இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இதுதான் அந்த மாம்பழத்தினுடைய டெண்டு, மாம்பழம் மேலே போட்டிருக்க டெண்டு. இது வந்து அவங்க சிறப்பாக செய்கிறாங்க இந்த விஷயங்களை. இதுக்குன்னு தனித்தனி கவுண்டர் வச்சு தனித்தனியாக அவங்க கேஷ் பிரித்து விலை தனித்தனியாக வச்சு நம்ம மாம்பழத்து கூடையெல்லாம் வச்சு அழகாக இந்த மாதிரி சூப்பராக செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. மாம்பழம் ஐஸ்கிரீம் வேறு வச்சுருக்காங்க. அப்படிங்கிறனால வந்து வாங்கிக்கலாம் இங்கே.
அன்புறவுகளே, நம்ம மாம்பழ மேளாவுக்கு வந்தோம். மாஷா அல்லாஹ், சூப்பராக சிறப்பாக பக்கா ஒரு அட்மாஸ்பியரோட எல்லாரும் வந்து வாங்குற விதமாக 10 ரியால்லேருந்து 30 ரியால் வரை ஒரு கர்ட்டூன் வச்சுருக்காங்க. விலைக்கு தகுந்த மாதிரி வேரியண்ட் ஆகுது. அதே மாதிரி நிறையா வகையான பேர் சொல்கிறாங்க. நமக்கு நிறையா வகையான பேர் தெரியலை. பட் நமக்கு தெரிஞ்ச பேர்களில் ஒரு 2-3 விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் கேட்டுட்டு வாங்க. இது வந்து 9வது மாதம் 10ஆம் தேதி வரையும் இந்த ஸ்டால் இருக்கும். இது வந்து சாரா ஹெராவுக்கு பக்கத்தில், சாரா ஹெராவுக்கும் சாரா குறைசுக்கும் இடையில இருக்குது. இது வந்து கொஞ்சம் விலை மலிவாகவும் இருக்குது, அதே மாதிரி விலை கூடுதலாகவும் இருக்குது. விலை கூடுதலாக உள்ளதுக்கு சுவை அதிகமாகவும், விலை கம்மியாக உள்ளதுக்கு சுவை குறைவாக அப்படி அவங்க பிரிக்கலை. கொஞ்சம் மாம்பழம் பழசு ஆயிட்டாலே அதை அப்படி விலைக்கு மலிவுக்கு கொண்டு போயிடுறாங்க. நிறையா மக்கள் வந்து வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. நிறையா மக்கள், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறையா மக்கள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. நீங்களும் வந்து வாங்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, லொக்கேஷன் இருக்குது, கண்டிப்பாக வாங்க. மாம்பழங்களை நம்ம பல வகையில் பார்த்துருக்கோம். மாம்பழ ஐஸ்கிரீமும் இங்கே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறாங்க அந்த கவுண்டரில். மாம்பழ ஐஸ்கிரீமும் பர் 10 ரூபா. மாம்பழத்தின் தகவல் அவ்வளோதான். அதே மாதிரி 3 கர்ட்டூன் 6 கர்ட்டூன் 100 ரியாலுக்கு கொடுக்குறாங்க. அந்த 6 கர்ட்டூன் 100 ரியாலுக்கு எனக்கு 3 கர்ட்டூன் போதும், 3 கர்ட்டூன் இதுலேயே 3 கர்ட்டூன் வேறு மாம்பழம் எடுத்துக்கலாம்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க. பட் ஓவரால் மேங்கோ ஃபெஸ்டிவல் மாஷால்லா வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல். நம்மளுடைய வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேங்கோ ஃபெஸ்டிவலுக்கு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாம்பழத்தை வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.